வாழ்க்கையில் நடந்ததை சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஹாய் பிரித்திஷா. ஏன் அப்படியே நிக்குது? நீ ஏன் கீழே வந்துட்ட? ஆனா உன் போட்டோ மட்டும் இருக்காரு. நீ வெளியில வந்துட்ட, ஆனா உன் போட்டோ மட்டும் உள்ளே இருக்குது. என்னன்னு தெரியலையே. இப்பு தம்பி வந்து விட்டது வெளியில. இன்னும் என் வாழ்க்கையை நான் வாழையே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள என்ன மேல போக சொல்றீ மும்தாஜ். அதான் என்னன்னு தெரியல, திரும்பவும் போய் உடனே பாக்குறேன்னு இருங்க. இல்ல இல்ல வந்துருச்சு. அது நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கும். யாரா இது? Where are you my Durai? சிலுக்கு வாங்க சிலுக்கு, எப்படி இருக்கீங்க? நம்ம லைவுக்கு சிலுக்கெல்லாம் வந்திருக்கு. ஓகே ஓகே பிரித்திஷா. அரிசி கையா இருக்கு.
என் நெஞ்சில் வாடகை தராமல் குடியிருக்கும் அம்மாவுக்கு வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களாம்மா?
ஏதோ இருக்கிறப்பா.
இந்த கல்யாண மண்டபத்து வாசல்ல பொம்மை வச்சிருப்பாங்களே, வரும்போதெல்லாம் இப்படி இப்படி வணக்கம் சொல்லுங்க, அது மாதிரியே இருக்கீங்க.
அடியா?
ம்.
எது ஓய்ங்குது? தூக்கி பாம்பு போடு.
ஏய் மூணிலா அம்மா, எங்க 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 இருந்து ஆரம்பிக்கணும்?
நீ ஆரம்பிக்கிறதா மகனே, எங்க வேணா நீ ஆரம்பி.
சில்க் சுமிதா, சில்க்ல இருந்து ஆரம்பிப்போம். ஹாய் ஹாய் சில்க்கு, ஆச்சி சில்க் சுமிதா. அனு இப்போ ஓகேவாம்மா? ஓ, இவ்வளவு நேரம் அனு தான் மேல இருந்தாங்களா? நான் போய் சாப்பிடுகிறேன்.
அல்ல.
ஓகேம்மா. இப்ப யார் மேல வர? நான் தான். என் பேர் முகமது இப்ராஹிம். அபுதாபில மான் மேய்ச்சிட்டு இருக்கேன். சொந்த ஊர் சேலம்.
ஏன் இப்பனாலும் தம்பி.
கடந்த 1.5 வருஷமா இந்த அம்மாவுக்கு பிள்ளையா இருக்கேன்.
அது நல்ல பிள்ளையா, அழுக்கு பிள்ளையா, அம்மா பிள்ளை ஒண்ணு போல. வணக்கம் நாட்டாம. லியோ தம்பி. வாங்க வாங்க.
எங்கம்மா இருக்கீங்க?
ஆ கமெண்ட் காமிக்கலையா? வணக்கம் தம்பி.
எங்க இருக்கீங்க? ஹாய் மாஸ்டர் ஜேடி, நீங்க வந்த நேரம் உழுவுது. ஏய் நின்னு தொலை. ஓகே அக்கா வணக்கம் அப்படின்னு சொல்றாங்க. இபு டியர் மான் நிலா அக்கா ஜேடி ஹாய் அப்படின்னு ஜெயந்தி சொல்றாங்க. ஹாய் அம்மா சாப்பிட்டியா? புஷ்பா ஹாய் புஷ்பா, புருஷன் கேட்டேன்னு சொல்லு. நிலா அக்கா சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? புஷ்பா ஹாய் வணக்கம் ஜெயந்தி. மாஸ்டர் ஜேடி நண்பா, எங்க நண்பா இருந்த இவ்வளவு நாளா? ஹாய் அக்கா, நான் வந்தாச்சு.
இரங்காவூர்.
ஹாய் ஹாய் ஜி எம்பி அஸ்ஸலாமு அலைக்கும், எப்படி இருக்கீங்க ப்ரோ? வணக்கம், சாப்பிட்டீங்களா? வணக்கம் ஜி, வணக்கம் ஜி. காலையில இருந்து இப்பதான் சாப்பிட்டேன், 2 சாண்ட்விச் சாப்பிட்டு இருக்கேன். இனிமேட்டு தான் போய் குளிக்கணும். இப்பதான் தண்ணி வந்துருச்சுமா. ஒரு வழியா தண்ணி போட்டு விட்டாங்க. பக்கி பைப்புல உள்ள மெயின் ஆஃப் பண்ணி வச்சிருக்காமா. கடுப்பாயிட்டேன், நேரா கதவு திறந்து உள்ள போயிட்டேன். நீ என்ன சொன்னாலும் சரிடா, என்னால இதுக்கு மேல தாங்க முடியாத. உள்ள போய் பார்த்தா மெயின் படம் திறக்கிறேன், ஆஃப்ல இருக்கு.
அது நீனாலும் இருந்த எவ்வளவு நேரம்?
ட்ரிப் ஆயிடுச்சு போல.
நான்லாம் இருந்துக்கிட மாட்டேன். தண்ணி இல்லாம இருக்க முடியுமா? சோறு இல்லாமனாலும் இருந்திருப்பேன்.
இப்போ ஒரு ஆமாமா, வர நேரத்துல தண்ணி வரல, தண்ணி வர நேரத்துல எனக்கு வரல. உட்காந்து உட்காந்து பார்த்தா அம்மா கூப்பிட்டீங்க, கிளம்பி வந்துட்டேன். அட போங்கடா நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்னு.
எனக்கு சோக்கு ஞாபகம் வந்துருச்சே. டேய் சோக்கு.
போவான்.
வெளியில பாலனு.
எங்க இருக்கான்னு தெரியல, என்ன இருப்பாங்க?
இருக்கான் இருக்கான். என்னுள் தான் இருக்கிறான்.
சாப்பிட்டேன்ப்பா, நீங்க சாப்பிட்டாச்சா? ஜெயந்தி அக்கா சாப்பிட்டேன். உதயா தம்பி நண்பா அப்படியே கொஞ்சம் குனிஞ்சு பாரு நண்பா, இதயத்துலதான்.